நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு சிலர்கிட்டலாம் பார்த்துருப்பீங்க, பணம் அப்படியே தாண்டவமான சார், அந்த பணத்தட்டுப்பாடுன்றதே அவங்களுக்கு இருக்காது. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? மகாலட்சுமி யோகம் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸ்திரலட்சுமி யோகம்னு ஒன்று இருக்கும். அந்த யோகம் இருந்தால் பணத்தட்டுப்பாடே இருக்காது சார். ஸ்திரலட்சுமி யோகம், இதுக்கு பேர் வந்து ஸ்திரம். ஸ்திரம்னா நிலையான, நீடித்த அப்படின்னு அர்த்தம். ஸ்திரலட்சுமின்னா அந்த அளவுக்கு ஸ்திரமான புகழ்மிக்க வாழ்க்கையை கொடுக்கும் சார். அப்போ இந்த ஸ்திர லட்சுமி யோகம் ஒருத்தருக்கு அமையணும் அப்படின்னாக்கா ஒரு ஜாதக கட்டத்தில் ஒன்பதாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி, மகாலட்சுமி ஸ்தானாதிபதி இல்லாமல் எந்த ஸ்திர லட்சுமி யோகமும் அங்கே வேலை செய்யவே செய்யாது. அப்போ இந்த ஸ்திர லட்சுமி யோகம் ஒரு மனிதருக்கு விழுந்திருக்கணும், ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்கணும்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி பலம் பெற்று இருக்கணும் சார். அப்போ இந்த ஸ்திர லட்சுமி யோகம் எப்படி சார் என்ன கொடுக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸ்திரம், ஸ்திரம்னாக்கா நிலைத்த, நீடித்தன்னு அர்த்தம். அப்போ ஸ்திரமான நிலைத்த புகழ்மிக்க வாழ்க்கையை கொடுக்கும், ஸ்திரமான நிலைத்த செல்வத்தை கொடுக்கும், ஸ்திரமான நீண்ட ஆயுளை கொடுக்கும் சார். நிறைந்த நல்ல சிந்தனை, நல்ல எண்ணங்கள், ஸ்திரமான நிலைத்த நீடித்த பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார வெற்றிகளெல்லாம் வாரி வழங்கும். ஸ்திரமான நிறைந்த தேக ஆரோக்கியம் இருக்கும் சார் அவங்களுக்கு. இந்த யோகம் இருக்கிறவங்களாம் பாருங்கள், நிறைய பேருக்கு கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேக ஆரோக்கியம் நிச்சயமாக இருக்கும் சார். நீண்ட ஆயுள் இருக்கும். அவங்களாம் வந்து ஒரு தன்னம்பிக்கையுடைய ஒரு நபராக இருப்பார். இந்த மூன்றுமே கொடுக்கறது வந்து ஜாதக கட்டத்தில் தெரியுங்களா? பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் மகாலட்சுமியினுடைய அம்சம் பெற்ற கிரகம் தான் சுக்கிரன். அதற்கடுத்து தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய கிரகம். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குதுன்னா ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி தான் தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய கிரகம். லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தால், ஆட்சி உச்சமாக இருந்தால் பலம் பெற்று இருக்க அந்த ஜாதகம்னு அர்த்தம். அதற்கடுத்து ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி, லட்சுமி ஸ்தானாதிபதி, மகாலட்சுமி ஸ்தானம் தான் அந்த ஒன்பதாம் இடம். அந்த பாக்கியங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் அந்த ஒன்பதாம் வீட்டதிபதி. அந்த ஒன்பதாம் வீட்டதிபதியும் லக்னாதிபதியும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி அம்சம் பெற்ற அந்த சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்களும் இந்த மூன்று இடமும் பாதிக்கப்பட்டே இருக்கக்கூடாது. லக்னாதிபதி பாதிப்பு அடைந்து இருக்கக்கூடாது, ஒன்பதாம் வீட்டதிபதி பாதிப்பை கெட்டு போயிருக்கக்கூடாது, சுக்கிரன் கெட்டு போயிருக்கக்கூடாது. இந்த மூன்றுமே இணைந்தது தான் சார் இந்த ஸ்திர லட்சுமி யோகன்றது. அப்போ இந்த ஸ்திர லட்சுமி யோகம் எப்படி ஒரு மனிதனுக்கு செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கணும், ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பலம் பெற்று இருக்கணும். பலம் பெற்று இருக்கணும்னா எப்படி சார்னு கேட்குறீங்களா? ஆட்சி உச்சமாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கணும், அல்லது லக்னாதிபதியும் ஆட்சி உச்சமாக இருக்கணும், ஒன்பதாம் வீட்டதிபதியும் ஆட்சி உச்சமாக இருக்கணும். இந்த இரண்டு கிரகங்களும் பலம் பெற்று இருக்கணும் சார் ஒரு ஜாதக கட்டத்தில். இந்த இரண்டு அதாவது லக்னாதிபதியும் ஒன்பதாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதியும் இரண்டு பேரும் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா முதல் தரமான யோகம் சார். உங்கள் ஜாதக கட்டத்தை எடுத்து வைத்து லக்னாதிபதி பலம் பெற்றிருக்குதா பாருங்கள், ஆட்சி உச்சமாக இருக்கான்னு பாருங்கள். ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கா பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை நிச்சயம் அடைவீங்க சார். இது எழுதி எழுதி வச்சுக்கிங்க. கண்டிப்பாக இந்த லக்னாதிபதி ஒன்பதாம் வீடு உச்சம் பெற்று ஆட்சி பெற்றிருந்தால் உங்கள் ஜாதக கட்டத்தில் இன்றைக்கு இல்லை என்றாலும் என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக மிகப்பெரிய உச்சத்தை நிச்சயம் தொடுவீர்கள். அதற்கடுத்து உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதி இரண்டில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். அதில் இன்னொரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் அப்போ லக்னாதிபதி உச்சம் பெற்று ஆட்சி பெற்று ஒன்பதாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி ஆட்சியாகவும் உச்சமாகவும் இல்லைன்னு வைங்க. அப்போ இந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஸ்திர ராசியில் போய் அமரணும். ஸ்திர ராசி, ஸ்திர லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இந்த ரிஷப ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, கும்பராசி, இந்த நான்கு ராசிகள் தான் ஸ்திர ராசிகள்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்திர ராசிகளில் ஒன்பதாம் வீட்டதிபதி போய் அமர்ந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கணும். அப்போ ரிஷப ராசியில் ரோகிணி சாரத்தில் வர்க்கோத்தம் பெறும். சிம்ம ராசி என்று சொல்லக்கூடிய ஸ்திர ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் வர்க்கோத்தமம் பெற வேண்டும். அதற்கடுத்து பாருங்க, விருச்சிக ராசியில் அனுஷன் நட்சத்திரத்தில் வர்க்கோத்தமம் பெறும். கும்ப ராசி என்று சொல்லக்கூடிய ஸ்திர ராசியிலையும் சதய நட்சத்திரத்தில் அந்த ஒன்பதாம் வீட்டதிபதி வர்க்கோத்தமம் பெற்று அமர்ந்திருக்க வேண்டும் சார். இது இரண்டாவது விதி. மூன்றாவது விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் லக்னாதிபதி பலம் பெற்று உங்களுடைய ஒன்பதாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி எந்த விதத்திலேயாவது சுக்கிரனுடன் சங்கமித்திருக்க வேண்டும். அப்போ சுக்கிரனுடன் சங்கமித்து இருக்க வேண்டும், சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்க வேண்டும் முதல்ல. அப்போ சுக்கிரன் ஆட்சி பெற்று ஒன்பதாம் வீட்டை சங்கமித்து இருக்க வேண்டும் என்றாலே ஒன்று துலா ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரனுடன் ஒன்பதாம் வீட்டை அமர்ந்திருக்க வேண்டும், அல்லது ரிஷப ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்று அந்த இடத்தில் ஒன்பதாம் வீட்டை சங்கமித்திருக்க வேண்டும், அல்லது மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டு அதிபதி என்று சொல்லுகிற பாக்கிய அதிபதி இந்த சுக்கிரனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அமர்வுகளில் ஒன்பதாம் வீட்டதி சுக்கிரனுடன் அமர்வு பெற்று உங்களுடைய இந்த தசா காலம்லாம் வந்ததுன்னா மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்கறதுக்கு தயங்கவே தயங்காது சார். அப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த மூன்று விதிகள் செயல்படுத்த வேண்டும்.
லக்னாதிபதி ராசி அதிபதி, சாரி லக்னாதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். அதற்கடுத்து உங்களுடைய லக்னாதிபதி ஆட்சியாக உச்சமாகவோ ஒன்பதாம் வீட்டதிபதி ஸ்திர ராசிகளில் அமர்ந்து வர்க்கோத்தமத்தில் இருக்கணும். இது இரண்டாவது தர வரிசையில் வாரி வழங்கக்கூடிய யோகம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாவது விதி, உங்களுடைய லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். கண்டிப்பாக ஆட்சி உச்சம் பெற்று தான் இருக்க வேண்டும். அதற்கடுத்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கிய அதிபதி எந்த விதத்திலேயாவது துலா ராசியில் சுக்கிரனுடன் ஆட்சி பெற்று அல்லது ரிஷப ராசியில் சுக்கிரனுடன் ஆட்சி பெற்று ஒன்பதாம் வீட்டு அதிபதி அமர்ந்திருக்க வேண்டும். அல்லது மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டு அதிபதி சங்கமித்திருக்க வேண்டும். அப்போ இந்த மூன்று விதிகள் உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கான்னு பாருங்க சார். இந்த மூன்று விதிகள் நான் இந்த சொல்லும் விதிப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதியும் ஒன்பதாம் வீட்டை அமர்ந்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்திர லட்சுமி யோகத்தை கண்டிப்பாக அற்புதமாக சிறப்பாக வாரி வழங்கும் என்பது எல்லளவும் சந்தேகமே தேவையில்லை. இதற்கடுத்து பாருங்க, ஒரு உதாரண ஜாதகம் சொல்றேன் பாருங்க. இப்போ நீங்க ரிஷப லக்னம் வைங்க. ரிஷப லக்னத்தினுடைய அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் ரிஷப லக்னத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கணும். ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷப லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி அந்த மகர ராசியாக வரும். அந்த மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான் துலாம் ராசியில் உச்சம் பெற்றிருக்கணும். அப்போ லக்னாதிபதி ஆட்சி பெற்று ஒன்பதாம் வீட்டு அதிபதி உச்சம் பெற்று வந்துட்டார் இல்லையா? இது முதல் தரமான யோகம். அல்லது லக்னாதிபதி ரிஷப லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சி பெற்று சனி பகவான் அந்த ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில் அமர்ந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கணும். சார் சனி இங்கே சிம்ம ராசியில் சனி பகையாச்சே அப்படின்னா அந்த கேள்வி கேட்காதீங்க. சனி வர்க்கோத்தமம் பெற்று நீச்சமோ பகையோ இருந்து வர்க்கோத்தமம் என்ற நிலையில் இருந்தாலே ஆட்சி பெற்றதுக்கு ஈக்குவலாக உட்காருவார் சார். அவர் ஆட்சி பெற்றதற்கு சமநிலையாக இருப்பார். ஆட்சி பெற்றது மாதிரியே தான் நீங்கள் எடுத்துக்கணும். அல்லது அந்த கும்பராசியில் போய் அமர்ந்திருக்கணும். கும்பராசியில் போயிட்டு அந்த சனி பகவான் அமர்ந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கணும். இது முதல் தரமான யோகத்தை கொடுக்கும் சார். அதற்கடுத்து இந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி இப்போ இதே ரிஷப லக்னம் எடுத்துங்க. இதே இந்த ரிஷப லக்னத்திற்கு ரிஷப லக்னாதிபதி உச்சம் பெற்று மீன ராசியில் இருக்கார். அதற்கடுத்து ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி சனி பகவான் மீன ராசியிலேயே உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தாலும் இது அந்த யோகத்தை மிகப்பெரிய அளவில் சிறப்பாக அற்புதமாக அட்டகாசமாக வாரி வழங்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே தேவையில்லை சார்.
அதற்கடுத்து நீங்கள் சிம்ம லக்னமாக இருக்கீங்கன்னா, இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் சிம்ம லக்னமாக இருந்து நீங்கள் சிம்மத்திலேயே அந்த சிம்ம லக்னாதிபதி ஆட்சி பெற்று சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் அதே இடத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தாலும் முதல் தரமான யோகத்தை கொடுக்கும் சார். அல்லது அந்த செவ்வாய் ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய அந்த ரிஷப ராசியில் ரோகிணி சாரத்தில் அமர்ந்திருக்கான்னு வைங்க. அப்போ சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் திக்பலத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் மேலும் வலு சேர்த்து பலம் பெற்று வர்க்கோத்தம் பெறக்கூடிய இந்த அமைப்பு மிகப்பெரிய ராஜயோகத்திற்கு சொந்தக்காரன் சார். இது இப்படிப்பட்ட அமைப்புகளில் இருக்கக்கூடிய சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் வீட்டதிபதி ரிஷப ராசியில் அமர்ந்து வர்க்கோத்தம் பெறுவது என்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி கொடுத்துரும் சார். எனவே நேயர்களே, நான் சொல்லும் இந்த விதிப்படி இருக்க வேண்டும். அல்லது அந்த செவ்வாய் சுக்கிரனுடன் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ கிரகத்துடன் சேர்ந்து அமர்ந்திருக்க வேண்டும். ஒன்று லக்னாதிபதி, திரும்ப சொல்கிற கேளுங்க சார், லக்னாதிபதி 9ஆம் வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று இருக்க வேண்டும். அல்லது லக்னாதிபதி பலம் பெற்று 9ஆம் வீட்டு அதிபதி எந்த விதத்திலேயாவது சுக்கிரனுடன் சேர்ந்து சங்கமித்திருக்க வேண்டும். ஆட்சி உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இந்த 9ஆம் தேதி சங்கமித்திருக்க வேண்டும். மூன்றாவதாக லக்னாதிபதி பலம் பெற்று உங்களுடைய 9ஆம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதி எந்த விதத்திலேயாவது வர்க்கோத்தமம் பெற்றிருக்கணும். எந்த இடத்துலன்னு கேட்டிங்கன்னா ஸ்திர ராசிகளில் வர்க்கோத்தம் பெற்றிருக்கணும். ஸ்திர ராசிகள்னாவே ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த ராசிகளில் 9ஆம் வீட்டு அதிபதி வர்க்கோத்தம் பெற்று அமர்ந்திருந்ததே என்றால் லக்னாதிபதி பலம் பெற்று நான் சொல்லும் இந்த விதிப்படி அமர்ந்து இருந்ததே என்றால் கண்டிப்பாக மிகப்பெரிய ராஜ யோகமான இந்த ஸ்திர லட்சுமி யோகம் பல பல பலன் கொட்டும் சார். இந்த ஸ்திர லட்சுமினாவே சுக்கிரனுடன் இணைந்து செயல்படக்கூடிய அமைப்பு. 9ஆம் வீடு இல்லாமல் இந்த லட்சுமி யோகம், ஸ்திர லட்சுமி யோகம் செயல்படவே படாது சார். 9ஆம் இடம் இந்த பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், லட்சுமி ஸ்தானம் தான் 9ஆம் இடம். எனவே நேயர்களே, நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி 9ஆம் வீட்டதிபதி மற்றும் சுக்கிரனுடைய அமைப்புகளில் பாருங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தது என்றால் நீங்களும் இந்த ஸ்திர லட்சுமி யோகத்தை அற்புதமாக அபாரமாக அனுபவிப்பீர்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் தொடர்பு கொள்ளுங்கள். சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.